வணக்கம். மாமதுரை பொங்கல் கலை திருவிழா. மதுரை காந்தி மியூசியத்தில் நடைபெற்ற மாமதுரை பொங்கல் கலை திருவிழா இது ஒரு பாரம்பரியத்தை மீட்டெடுக்கும் விழா. Tamil Nadu Cultural Academic Trust, Star Group Charitable Foundation, Star Friends Trust இணைந்து வழங்கும் இவ்விழாவில் ரங்கோலி, ஓவியம், சமையல், பம்பரம் சுற்றுதல், கோலிகுண்டு விளையாடுதல், சாக்கு ஓட்டம், கயிறு இழுத்தல், இளவட்டக்கல் தூக்குதல், தண்ணீர் குடம் தூக்குதல், கரும்பு தின்னல், பட்டம் பறக்க விடுதல், பானை உடைத்தல், மாறுவேட போட்டி, நாட்டுப்புற பாடல்கள் போன்ற பாரம்பரிய போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டியில் மதுரையை சேர்ந்த முத்துக்கருப்பன், முருகேஸ்வரி இவர்களின் புதல்வி பிரதிஸ்ரீ கலந்து கொண்டு மெய் சிலிர்க்கும் வகையில் அங்கே இடி முழங்குது கருப்பசாமியின் பாடலை பாடி அசத்தியுள்ளார். சிறுமி பிரதிஸ்ரீயின் பாடலுக்கு பலரும் கரகோஷங்களை எழுப்பி உற்சாகப்படுத்தினர். மேலும் இவ்விழாவின் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை நிறுவன தலைவர் சுதேசி நாயகன் தா வெள்ளையன் அறக்கட்டளை திரு கே ராஜபாண்டியன் அவர்கள் பிரதிஸ்ரீயை பாராட்டி பரிசும் வழங்கினார்கள். நிலவன் டிவி செய்திகளுக்காக தேனி மாவட்ட சிறப்பு செய்தியாளர் தனலட்சுமி.
மாரியனு வளர்த்தாண்டா பைரவித்தான, வளர்த்தாண்டா பைரவித்தான கருப்பையா, நீ பேரு கண்டாய் நீ நாடு. நீ பிறந்தாய் மலையாளம், பிறந்தாய் மலையாளம் கருப்பையா, நீ பேரு கண்டாய் நீ நாடு. நீ இருந்தாய் மலையாளம், இருந்தாய் மலையாளம், இருந்தாய் மலையாளம் கருப்பையா, நீ இருந்தாய் ஈநாடு. என் வண்டத்துறைய வண்டத்துறைய வணங்காமனைய வழக்காளி வள்ளத்து பொங்கருப்பு என் கோட்டை கருப்பையா, மாமுண்டி கருப்பையா, வாடா கருப்பையா, நாடோடு கருப்பையா, சந்தன கருப்பையா, சங்கிலி கருப்பையா, என் மாலியப்பாரு கருப்பையா. நீ வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உனிதி பூ சல்லடமா சாமி சல்லடமா, நீ ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூ சல்லடமா சல்லடமா சல்லடமா, நீ ஒட்டி வைக்கும் ஒட்டி வைக்கும் ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூ சல்லடமா சாமி சல்லடமா, எட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூ சல்லடமா சல்லடமா சல்லடமா. சேதுபதி நாடு சேதுபதி நாடு சிவகங்க நன்னாடு சிவகங்க நாடு. ஏ நார வரக்காத நார வரக்காத நார வரக்காத நாப்பத்தெட்டு மலையாண்ட ராமநாடு. எந்த நாட்டு எல்லையிலே, எந்த நாட்டு எல்லையிலே கருப்பையா நீங்க காவலுக்கு இருந்தாலும் இப்ப இந்த நேரம், இப்ப இந்த நேரம் நீங்க வரணும் கருப்பையா. நீங்க வந்து நம்ம ஊர் மக்களுக்கு அருள்வாக்கு நல்வாக்கு சொல்வாக்கு செல்வாக்கு நீங்க தரணும் கருப்பையா, தரவேணும் கருப்பையா. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமின்னது. அங்கே இடி முழங்குது மகாலிங்கம் மலைய பாரு கருப்பசாமி தங்க காலசாமின்னது. ஏ வல்ல நல்லா குதிரை இல்ல விச்சிடுவா கையிலேந்தி, ஏ வல்ல நல்லா குதிரை இல்ல விச்சிடுவா கையிலேந்தி வேட்டையாட வர கோட்டை கருப்பசாமி அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமின்னது. ஏ கருத்து முத்து எல்லாம் போல வடிவழகு கருப்பசாமி, ஏ கருத்து முத்து எல்லாம் போல வடிவழகு கருப்பசாமி சோப்பு துணி தலையில் கட்டி தேடி வெட்டை அடிவர் அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமின்னது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமின்னது. ஏ கோண நல்ல கொண்ட ஒட்டு கொத்த முத்து பல்லழக, ஏ கோண நல்ல கொண்ட ஒட்டு கொத்த முத்து பல்லழகர் கொடை வெட்டை அடியலோ வராருங்க கருப்பசாமி. ஏ கோண நல்ல கொண்ட ஒட்டு கொத்த முத்து பல்லழகர் கொடை வேட்டை அடியலோ வராருங்க கருப்பசாமி அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமின்னது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமின்னது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமின்னது.
யாருடா நீ? சூப்பரா பாடுனீங்க. எல்லாருக்கும் எனக்கு தெரிஞ்சு இந்த மியூசிக் கூட கேட்டிருந்தா எல்லாருக்கும் சாமி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இவங்களுக்கு ஒரு சின்ன பாராட்டு. நம்மளோட கெஸ்ட் சார் வந்திருக்காங்க. அவங்க வந்து அந்த பாப்பா பாடினதை பா பார்த்து அவர் ரொம்ப அப்படியே இமோஷனல் ஆகி அந்த பாப்பாக்கு ஒரு சின்னதா ஒரு சின்ன அன்பளிப்பை என் கையால நான் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சேன். தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரவையின் நிறுவன தலைவர் சுதேசி நாயகன் தா வெள்ளையன் அறக்கட்டளை கே ராஜபாண்டியன் சார் நம்ம கூட இருக்காங்க. ஸோ பாப்பாக்காக ஒரு சின்ன கிஃப்ட் வாங்கிக்கலாமா? எஸ், நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம். Thank you, thank you sir, thank you so much sir.